பர்சன் எக்ஸ் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறவர் ஒரு காலகட்டத்தில் நிசானை வீழ்ச்சியிலேருந்து காப்பாற்றினார். அப்புறம் நேஷனல் டிஸ்கிரேஸாக மாறினார். அதுக்கு பிறகு ஃபார்ச்சூன் 500 அப்படின்னு சொல்லக்கூடிய கம்பெனி, ரெண்டு கம்பெனியை ரன் பண்ண ஒரே ஆள் இவர் தான். பிறகு ஜெயிலுக்கு போகிறாரு, அங்கேயும் தப்பிக்கிறார். ஒரு சினிமாட்டிக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இவர் கதையிலேருந்து வரும். எக்ஸ் பற்றி பார்க்கலாமா? வாங்க. நிசான் $20 பில்லியன் டெபிட்டில் இருந்தது. அதை யாராவது காப்பாற்ற மாட்டாங்களா, அந்த கம்பெனியை மேலே கொண்டு வர மாட்டாங்களா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது டக்குன்னு அவங்களுக்கு ஞாபகம் வந்து யாருன்னா ரெனோ கம்பெனி. இப்போ ரெனோ நிசான் கேள்விப்பட்டிருப்பீங்க. முன்னாடி அந்த ரெனோ கம்பெனியில் CEO இருந்த ஒருத்தரை தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, அங்கேருந்து கூப்பிட்டு வராங்க. எப்படி நீங்கள் ரெனோ நடத்துனீங்களோ அதே மாதிரியே நிசானையும் ஒரு ப்ராஃபிட்டபிள் கம்பெனியாக மாற்றுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவரும் அந்த கம்பெனியை சொன்ன மாதிரியே ப்ராஃபிட்டபிள் கம்பெனியாக மாற்றுறாரு. அதுவும் சாதாரணமாக இல்லை, அவர் தான் சேவியர் அப்படின்னு சொல்கிறாங்க, த காஸ்ட் கில்லர் அப்படின்னு சொல்கிறாங்க, இந்த சேவியர் ஆஃப் நிசான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி அந்த கம்பெனியை எவ்வளோக்கு எவ்வளோ அடிமட்டத்தில் இருந்ததோ அந்த கம்பெனியை வந்து மேலே கொண்டு வந்து விட்டுருக்காரு. டாப் ஸ்பாட் கொண்டு வர்றாரு அவர். ஃபார்ச்சூன் 500 கம்பெனியில் ஒன்றா கொண்டு வர்றாரு. 2005 அவர் அந்த கம்பெனியை வந்து செம்ம ப்ராஃபிட்டபிள் கம்பெனியாக மாற்றுறாரு. அவர் நேஷனல் ஹீரோ மாதிரி பார்க்கப்படுறாரு. அது எப்படின்னா, அவர் அந்த கம்பெனியை வந்து ஃபார்ச்சூன் 500 கொண்டு வந்தோடனே அவர் தான் உலகத்திலேயே முதல் ஆள் ரெண்டு ஃபார்ச்சூன் 500 கம்பெனியை வழிநடத்தினார். ஒன்று ரெனோ, இன்னொன்று நிசான். அப்படிப்பட்டவர் அந்த அந்த நாட்டு மக்களால் வெறித்தனமாக பாராட்டப்படுறாங்க. அது எப்படின்னா, மாங்கா காமிக்ஸ் அப்படின்னு கேள்விப்பட்டு, இப்போ அனிமே கேள்விப்படுறீங்க இல்லையா, அங்கே ஜப்பானில் மாங்கான்னு சொல்லுவாங்க. அந்த மாங்கா காமிக்ஸில் அவரோட ஃபோட்டோவே வந்திருக்குன்னா பாருங்களேன். அப்படிப்பட்ட ஒருத்தர் அவர். பின்னால் என்னன்னா தெரியுமா, ஜெயிலுக்கு போனார். 2018 அவரை டோக்கியோ ஏர்போர்ட்டில் வச்சு ஜப்பான் போலீஸ் வந்து கைது பண்ணுறாங்க. அத்தாரிட்டிஸ் கைது பண்ணும்போது அவர் மேலே வச்ச சார்ஜஸ் என்னன்னா, கிட்டத்தட்ட $80 மில்லியன் அவர் சொந்த லாபத்துக்காக யூஸ் பண்ணிட்டாருன்றது தான் அவங்க வச்ச குற்றச்சாட்டு. அது குற்றச்சாட்டு மட்டும் இல்லை, அவரை கைது பண்ணி ஜப்பானோட ஜெயிலில் போடுறாங்க. ஒரு காலத்தில் ஹீரோவாக பார்க்கப்பட்டவர் 2018 திருட மாதிரி பார்க்கப்பட்டார். சாதாரண திருடன் இல்லை, பெரிய கொள்ளைக்காரனாக பார்க்கப்பட்டார். இவருக்கு எங்கேருந்து இந்த பிரச்சனை வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேற எங்கேருந்தும் இல்லை, இவரோட ஆஃபீஸர் வேலை பார்த்த சொந்த அதிகாரிகளே அவர் மேலே சீக்கிரட்டாக இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, என்ன இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னு பார்த்தோன்னா, அவர் சொந்த லாபத்துக்காக எவ்வளோ காசை வந்து கையாண்டிருக்காரு, எவ்வளோ சொந்த லாபத்துக்காக யூஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கான இன்வெஸ்டிகேஷன். அந்த இன்வெஸ்டிகேஷன் படி அவரை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போடுறாங்க. ஜப்பானோட ஜெயில் எப்படி இருக்கும் தெரியுமா? அதுவும் ஜப்பானில் இந்த மாதிரி ஆட்களுக்காக பிரத்யேகமாக ஒரு ஜெயில் வச்சிருக்காங்க. அந்த ஜெயில் பேர் டைனி செல்லுன்னு சொல்றாங்க. அந்த டைனி செல்ல எப்படி இருக்குன்னா, அவருக்கு பெட்டு கிடையாது, ஒன்றும் கிடையாது. அவர் படுத்தாருன்னா படுக்கிற சைஸுக்கு இருக்கிற ரூம் அவ்வளோதான். அதில் 24 மணி நேரமும் அவர் மேல் லைட் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அது ஃபுல் பிரைட்ல லைட் அடிச்சுட்டு இருக்கும். அவருக்கு ஜஸ்ட் 30 மினிட்ஸ் மட்டும் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு டைம் கொடுப்பாங்க.
மற்றபடி அதில் ஒன்றுமே கிடையாது. அது எல்லா பக்கமும் அந்த சின்ன ரூமில் ஃபுல் லைட் அடிச்சிட்டு இருந்திருக்கு. அது எத்தனை நாள்? 108 நாள் அந்த ஜெயிலில் இருந்திருக்காரு. அது சாதாரணமாலாம் இருக்காது, நரக வேதனை இருக்கும். சாதாரணமாக நீங்கள் தூங்கிட்டு இருக்கும்போது லைட்டு போட்டாலே எப்படி இருக்கும் உங்களுக்கு? அப்போ 108 நாள் ஒருத்தர் படுத்திருக்காருன்னா, ஃபுல் லைட்ல படுத்திருக்காருன்னா அவர் எவ்வளோ கொடுமை வேதனையை அனுபவிச்சிருப்பாரு பாருங்க. அதுவும் ஏன் அந்த வேதனையை அனுபவிச்சாரு? அவர் தப்பு பண்ணதுனால அந்த ஜெயிலில் போட்டாங்க. ஜப்பான் சாதாரணமாலாம் கிடையாது, ரொம்ப கடுமையான தண்டனை கொடுக்கக்கூடிய கண்ட்ரி அது. யாராவது தப்பை கண்டுபிடிச்சிட்டாங்க, அந்த தப்பு நிரூபிக்கப்பட்டது அப்படின்னா அவ்வளோதான், மாவனே நீ செத்த அப்படிங்கிற மாதிரி தான் அந்த கண்ட்ரியில தண்டனைகள்லாம் இருக்கும். சாதாரணமாலாம் இருக்காது, ரொம்ப கடுமையாக இருக்கும். அதில் ஒன்று தான் இது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு பிஸ்னஸ் மேன் பண்ண தப்புக்கு இதான் தண்டனை அப்படிங்கும்போது மற்றவங்க தண்டனைலாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டைனி செல்லிலேருந்து அவர் தப்பிச்சிட்டாருங்க. அது இருக்கட்டும், அவர் எப்படி தப்பிச்சாருங்கிறதுக்கு முன்னாடி அவரோட லாயர்ஸ் அப்படின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லையா, அந்த லாயர்ஸ் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க லாயர்ஸ் அத்தனை பேரும் எல்லா விதமும் போராடி பார்த்துட்டாங்க. அவங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சு போச்சு, தம்பி நீ பொழைக்க சான்ஸே இல்லை, அவ்வளோதான் அப்படின்ட்டாங்க. அப்போ எப்படியோ தப்பிச்சாகணும் இல்லையா? எப்படின்னா ஒரு மியூசிக் ட்ரூப் ஹெல்ப்போடு தப்பிச்சிருக்காரு. ஒரு காலத்துல சொந்தமா பிரைவேட் ஜெட் வச்சிருந்தவர் அவரு. அவருக்கு ஒரு மொபைல் ஃபோன் கிடையாது, வீட்டுக்கிட்ட பேச முடியாது, இன்டர்நெட் ஆக்சஸ் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஜெயில்னா ப்ராப்பர் ஜெயில், அது இந்தியாவில் இருக்க மாதிரிலாம் இருக்காது, ரொம்ப ப்ராப்பரான ஜெயிலு. அந்த ஜெயிலில் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக இந்த மாதிரி கைதிகளாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் கைதிகளாக இருந்தாலும் சரி, திகாரில் போட்டாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட சைஸ் ரூம் இருக்கும். அதுக்கு வந்து அவங்களுக்கு படுக்க இருக்கும், அவங்களுக்கு தேவையான வெளிச்சம் இருக்கும், தேவையானது இருக்கும். அவங்கள வந்து ஒரு மனுஷனாக ட்ரீட் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே மனுஷனாக கூட ட்ரீட் பண்ணல. அதை தான் சொல்கிறேன், இந்தியா மாதிரி கிடையாதுங்க. அவர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா $14 மில்லியன், எவ்வளோ $14 மில்லியன் பெயில் கட்டி அவரை வெளியில் எடுக்கிறாங்க அவங்க லாயர். அதுவும் எப்படின்னா, உனக்கு ஃபோன் கிடையாது, டிவி கிடையாது, வீட்டில் இருக்கிற யாரையும் எந்த நபரையும் நீங்கள் கம்யூனிகேட் பண்ண முடியாது. அவர் வந்து ஜப்பானில் இருக்காரு, அவங்க சொந்த ஊர் வேற எங்கேயும் இருக்கலாம், அவங்க யாரோடையும் நீங்கள் பேசக்கூடாது, சொந்தக்காரங்க ஊருக்காரங்க யாரோடையும் அண்ணன் தண்ணி புழங்கக்கூடாதுன்னு பேசக்கூடாது, யார் கூடயும் பழகக்கூடாது, யார் கூடயும் எந்த பேச்சுவார்த்தையும் வச்சுக்கூடாது அப்படின்னு சொல்லி வீட்டில் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வைக்கிறாங்க. ஹவுஸ் அரெஸ்ட்னா ஜெயிலே தேவலாங்கிற அளவுக்கு ஒரு ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வைக்கிறாங்க. இப்போ அவரை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி 24 மணி நேரமும் அவர் மேலே ஒரு கேமரா, அதுவும் ஒய்ஃபு கூட பேச முடியாது, ஒய்ஃபு கிட்ட கூட பேச முடியாது. சில பேருக்கு நல்லதாக இருக்கலாம், சில பேருக்கு கெட்டதாக இருக்கலாம். ஆனால் அந்த விஷயத்தில் அவருக்கு ரொம்ப கஷ்டமான விஷயம்தான் அது. யார்கிட்டையுமே பேச முடியாது. அவங்க ஒய்ஃப் வந்து எப்படி இருக்கீங்க ஏது இருக்குன்னு கேட்க வந்தால் கூட அதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்களாம். அவ்வளோ ஸ்ட்ரிக்டான ஒரு ஹவுஸ் அரெஸ்ட் வச்சுருந்துருக்காங்க. அந்த நிலைமையில தான் 2019 டிசம்பர் 25 ஒரு ப்ரைவேட் செக்யூரிட்டி டீம், அவரோட ப்ரைவேட் செக்யூரிட்டி டீம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு மியூசிக் ட்ரூப் மாதிரி பேண்ட் வாசிக்கிறவங்க மாதிரி அவர் வீட்டுக்கு வராங்க. எதுக்குன்னா அவரை என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதுக்காக. ஏன்னா அவர் என்ன கேட்குறாருன்னா, நான் சும்மாவே இருக்கேன், எனக்கு எதுவுமே இல்லை, அட்லீஸ்ட் ஒரு music ஒரு பேண்ட் வந்தால் கூட அவங்க வாசிக்கிறத கேட்டுட்டாவது கொஞ்சம் நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. அவங்களும் வராங்க.
அவங்க மூலியமாக தான் அவர் தப்பிக்கிறார். அந்த செக்யூரிட்டி டீம் என்ன பண்ணுறாங்கன்னா, பேண்டு வாசிக்கிற மாதிரி வந்து அவரை ஒரு பெரிய ஆடியோ எக்யூப்மெண்ட்டுக்குள்ளே போட்டு அவரை சீல் பண்ணிட்டு வீட்டிலேருந்து போகும்போது வெறும் ஆடியோ எக்யூப்மெண்ட்ஸ் மட்டும்தான் போகுதுங்கிற மாதிரி கணக்காட்டி எடுத்துகிட்டு போயிட்டு அவரை ஃப்ளைட்டில் வச்சு கடத்துறாங்க. கடத்தி எங்கே எடுத்துகிட்டு போகிறாங்க? டோக்கியோவிலேருந்து ஃபஸ்ட்டு இஸ்தான்புலுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. இஸ்தான்புலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கேருந்து லெபனானுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏன் லெபனான் கேட்குறீங்களா? அவர் லெபனானில் குடியுரிமை சிட்டிசன்ஷிப் வச்சிருக்காரு, அதனால அவர் லெபனான் போகிறாரு. அதுவும் என்னன்னா, லெபனானுக்கும் ஜப்பானுக்கும் எந்த ஒரு உடன்படிக்கையும் கிடையாது. அவர் என்ன பண்ணாரு, அழகாக லெபனான் போயிட்டாரு. லெபனான் போயிட்டு சும்மாலாம் இல்லை, அங்கே ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு அதிர்பதிரியா ஒன்று செய்தி வெளியிடுறாரு. என்னன்னா, நான் வந்து பொலிட்டிக்கல் ப்ராசிக்யூஷனால நான் வந்து விக்டமாக்கப்பட்டேன், நான் வந்து ஜப்பானோட பொலிட்டிக்கல் சிஸ்டமால பாதிக்கப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கை வெளியிடுறாரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு. அது என்ன சொல்றாருன்னா, ஜஸ்டிஸ் டென் தப்பிச்சு வரல, இன்ஜஸ்டிஸ் டென் தப்பிச்சு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. I didn't flee justice, I fled injustice அப்படின்னு அவர் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நிசானோட எம்ப்ளாயிஸ் என்ன பண்றாங்க, சூழ்ச்சி பண்ணி என்னை அரெஸ்ட் பண்ண வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. என்னன்னா, இவர் நிசானுக்கும் ரெனால்டுக்கும் இருக்கிற பந்தத்தை வந்து நான் வந்து ஸ்ட்ராங் படுத்த பார்த்தேன், ஆனால் அங்கே இருக்கிற நிசான் எம்ப்ளாயிஸ்க்கு பிடிக்கல, அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சூழ்ச்சி பண்ணி என்ன இதில் மாட்டி விட்டுட்டாங்க, இதனால நான் வந்து தண்டிக்கப்பட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஜப்பான் ஒரு இன்டர்நேஷ்னல் அரெஸ்ட் வாரண்ட் அவருக்கு பிறப்பிக்கிறாங்க. இதை பார்த்த உலகம் ஸ்தம்பிச்சு போச்சு. ஏன் அப்படின்னா, கிட்டத்தட்ட $10 பில்லியன் வேல்யூ அளவுக்கு நிசானோட ஷேர்ஸ் அடி வாங்குது. அது மட்டும் இல்லாமல் ரெனால்டுக்கும் நிசானுக்கும் இருக்கிற அலையன்ஸ் வந்து கொலாப்ஸாகவே மாறுது. அது மட்டும் இல்லாமல் இவரை காப்பாற்றின 2 அமெரிக்கனை பிடிச்சி ஜெயிலில் போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜப்பானோட கார்பரேட் கம்பெனிஸ் அத்தனையுமே வந்து தரவான ஸ்க்ரூட்டனி, அதாவது ஆய்வுக்கு உட்படுத்தப்படுறாங்க, இதை மாதிரி ஏதாவது ஃப்ராட் நடக்குதான்ட்டு கவர்மெண்ட்டு. சரி, இத்தனையும் பண்ண அவர் இப்போ எங்கே இருக்கார் தெரியுமா? இன்னி வரைக்கும் அவர் லெபனானில் தான் இருக்கார். அதுவும் ஜப்பானால் தேடப்படுற குற்றவாளியாக இருக்கார். ஆனால் அங்கே ஒரு யூனிவர்சிட்டியில் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அது தவிர ஒரு பிஸ்னஸ் கன்சல்டண்ட்டாகவும் இருக்கார். இப்போ வரைக்கும் அடி வாங்கின நிசானால் எழுந்திருக்க கூட முடியல. ஒரு காலத்தில் ஹீரோவாக இருந்து ஜெயிலுக்கு போய் பவரு, மணி, பாலிடிக்ஸ் அப்படின்ட்டு எல்லாத்தையும் போட்டு புரட்டி எடுத்து இப்போ அவர் எப்படி இருக்கார் பார்த்தீங்களா? அவர் வேற யாரும் இல்லை, இவர் தான். அடுத்து இன்னொருத்தரை பற்றி பார்ப்போம் நம்ம எக்ஸ் சீரீஸில். பாய்.